Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது சுரக்காய். அதை வச்சு என்ன பண்ணலாம், அது வந்து நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். சுரக்காய் வந்து பருப்பு சேர்த்து பருப்பு கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அந்த சுரக்காய் ஜூஸ் அடித்து சாப்பிடலாம். சுரக்காயில் வந்து பொ- பொரி கடுகு உளுந்து காஞ்ச மிளகா போட்டு பொரிச்சும் சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்பான்சர் பார்ப்போம். This video sponsored by BuyMote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. என்கிற வெப்சைட் மூலியமாக பைமோட்ங்கிற ஆன்லைன் ஷாப்பிங் மூலியமாக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நமக்கும் சரி, நம்மளுடைய ஃபேமிலி, ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். பைமோட் இ ஷாப்பிங்கில் வந்து பொருட்கள் ரொம்ப தரமாகவும் குவாலிட்டியாகவும் விலை கம்மியாகவும் இரு கிடைக்குது. அதனால நம்ம வந்து இதில் ம மற்ற அதர் ஜாப்போட ஆன்லைனில் பிஸ்னஸோட இதில் வந்து ரொம்ப நல்லா நம்மளுக்கு குவாலிட்டியாகவே கிடைக்குது. அதனால நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சுரக்காயை வந்து ப- பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இந்த சுரக்காயை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறணும். குக்கரில் வந்து கொஞ்சமாக க பூண்டு உரிச்சு போட்டு, கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு, அதுக்கு மேலே இப்போ இந்த சுரக்காயை போட்டு கொஞ்சமாக சி மிளகு சீரகம் பொடி போட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, கொஞ்சம் பூண்டை போட்டு அவிச்சு கடுகு காஞ்ச போட்டு தாளித்து கொஞ்சம் தேங்காய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அதே மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இந்த சுரக்காயில் என்னென்ன பயன்கள் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். உடலோட எடையை வந்து கட்டுப்படுத்த உதவுகிறது. ஏன்னா இதில் வந்து குறைந்த கலோரி இருக்கனால அதிக நீர்ச்சத்தும் இருக்குது. அதனால உடல் எடையை வந்து குறைக்க உதவுகிறது. சுரக்காய் வந்து ஜீரணத்திற்கு உகந்ததாக இருக்குது. அதில் வந்து அதிகமான நார்ச்சத்து இருப்பதனால மலச்சிக்கலை தடுக்க வந்து உதவுகிறது. அதுக்கப்புறம் அஜீரணம், அமிலம் மற்றும் வயிற்று கோளாறை வந்து சரி செய்யவும் இந்த சுரக்காய் வந்து உதவுது. இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துகிறது. ஏன்னா பொட்டாசியம் நிறைந்ததால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த இந்த சுரக்காய் வந்து நமக்கு உதவுது. உடலில் உள்ள சூட்டை வந்து குறைக்கும். உடல்ல வந்து அதிகமான நீர்ச்சத்து இந்த சுரக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்குது. சிறுநீரக தொந்தரவு இருந்தாலும் அதை வந்து தடுக்க இந்த சுரக்காய் கூட்டு உதவும். அதுக்கப்புறம் சிறுநீரக கற்கள் இருந்தாலும் அதை வந்து தடுக்கிறதுக்கு இந்த சுரக்காய் வந்து நமக்கு உதவுகிறது. சர்க்கரை நோயாளிக்கு ரொம்பவே இது உகந்ததாக இருக்கும். ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி டயாபிஸ் உள்ளவர்களுக்குமே உதவுது. உடலில் என்ன மன அழுத்தம் இருந்தாலும் அதையுமே குறைக்க உதவுகிறது. இதில் வந்து அதிகமான நீர் சத்து இருக்குது. கர் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை சாப்பிட்டோம்னா குழந்தைக்கு ரொம்ப அதிகமான ஊட்டச்சத்து கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நீர் சத்து குறைய வாய்ப்பே இருக்காது. இந்த சுரக்காயை நம்ம வாரத்தில் ஒரு தடவை இருந்தால் உடல் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவுமே இருக்கும். சுரக்காய் வந்து கூட்டும் சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், ஜூஸ் அடித்து ஜூஸாகவும் குடிக்கலாம். ரொம்ப நல்லது. Thank you friends, thank you.